சீனாவில் 2 வயது குழந்தை அரிய வகை நோய் பாதிப்பினால் மரணத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கும் வேளையில் அவரது தந்தை சவக்குழியில் அக்குழந்தையுடன் விளையாடிய சம்பவம் கண்கலங்க வைத்துள்ளது. சீனாவைச் சேர்ந்த ஜாங்ஷின் லீ என்ற 2 வயது குழந்தைக்கு கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் தலசீமியா என்ற நோய் ஏற்பட்டுள்ளது. இதனால் அக்குழந்தையின் பெற்றோர் குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சிகிச்சைக்கு மட்டும் 11,000 பவுண்டிற்கு அதிகமாக செலவு செய்திருக்காங்க. இது போதாததால் தனது நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் சிகிச்சைக்காக பணம் வாங்கியிருக்காங்க. தொடர்ந்து குழந்தைக்கு சிகிச்சை அளித்தால் மட்டுமே உயிர் வாழ முடியும், இல்லையெனில் இறக்க நேரிடும். தொடர்ந்து சிகிச்சை மேற்கொள்வதற்கு பணம் வேண்டும். தற்போது உறவினர்களிடம் பணம் இல்லை. தனது நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் அவர்களால் கேட்க முடியவில்லை. தற்பொழுது மரணத்திற்கான நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறாள். அவளை இங்குதான் புதைக்க உள்ளோம். அதனால் அவளை தினந்தோறும் அங்கு அழைத்து வந்து விளையாடி கொண்டிருக்கிறேன் என்று குழந்தையின் தந்தை கூறியிருக்கிறார். இதை அக்குழந்தையின் தாய் அருகிலிருந்து பேச முடியாத நிலைமையில் பார்த்து கொண்டிருக்கிறாள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.